வணக்கம் அவர்களே. இந்த வீடியோ வந்து அஹ், தமிழ் அடியான் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. இவர் என்னெல்லாம் உருட்டுறார் அப்படின்ற வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கார். அஹ், பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் வந்து ஒரு பேச்சு, ஒரு நல்ல ஸ்பீச் ஒன்று கொடுத்திருந்தார். அதை நூறு வீதம் நக்கல் அடித்து மானத்தை வாங்கினது அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பை போட்டு எழுதியிருக்கிறார். அப்படி என்ன ஸ்ரீதரன் மானத்தை வாங்கியிருக்கார், உண்மையில் யார் இங்கே மானத்தை வாங்கினோம்ன்றது இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதே போல் இந்த அஹ், தமிழ் அடியான் அப்படின்றவர் வந்து எப்படி எல்லாம் வந்து மக்களை வந்து அஹ், தண்டை கருத்தை திணிச்சு கொள்கிறார் மக்களிடம் அப்படின்றதும், நூறு வீதம் இவர் யாருக்காக வேலை செய்கிறார் அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிக்கொள்கிறோம். வீடியோவை சரியாக பாருங்கள். முதல் விஷயம் வந்து அஹ், ஸ்ரீதரன் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இன்று உரையாற்றிய வந்து இணை அடைய அடையாளம் வந்து ஒடுக்கப்படுது அப்படின்றத வந்து தெளிவாக முன்வைத்திருந்தார் இலங்கையில். உடனே வந்து அஹ், அடியான் வந்து ப- பாயிறார் சொல்லி முதல் விஷயமே இன அடையாளம் ஒடுக்கப்படுது அப்படின்றது ஏன் பாராளுமன்றத்தில் போய் கதைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே அந்த இன அடையாளம்ன்றதுக்கு பின்னுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது. இன அடையாளம்ன்ற இனத்தின் அடையாளம், ஆனால் அதை அப்படியே போட்டுட்டு இன அடையாளம்ன்றதை குறிப்பிட்டு சொல்லி போட்டு அதுக்கு பிறகு அப்படியே மொழி என்று மாத்துறார். மாற்றி அங்கே ஜனனி கில்மிசா எல்லாம் வட்டார வழக்குகள் தமிழ் கதைக்கினம் இல்லை, ஒழுங்கா ஒரு யூடியூபர்ஸ் தமிழ் கதைக்கினம் இல்லை, நீங்கள் தமிழ் மக்கள்கிட்ட இதெல்லாம் போய் செ- செ- சொல்ல வைக்கணும், இதே அனுரோட்டை வந்து பாராளுமன்றத்தில் சொல்ல வாரீங்கள் அப்படின்று அப்படியே பிளேட்டை திருப்பி போடுறார். ஒரு இன அடையாளம் பண்ணுறதுக்கு பின்னுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கேங்க, அந்த மொத்தத்தையும் கையை விட்டுட்டு சரியா ஒரு இனத்தின் அடையாளம் எத்தனை விடயம் இருக்குது, தனியாக மொழியை மட்டும் எடுத்து அப்புறம் அந்த மொழிக்குள்ளேயும் என்ன நாலு யூடியூபர் ரெண்டு பாடகின்ற பேரை கொண்டு வந்து இழுத்து வட்டார வழக்கு ஏதோ கஷ்டமாமன்னு சொல்லி ஒழுங்கா தமிழ் கதைக்கு இல்லைன்னு சொல்லி அப்படியே பிளேட்டை திருப்புற ஒரு ஆள் எப்படி வந்து உண்மை பேச போறார்? இவற்றை வேலை என்னன்னு சொன்னால் கருத்துக்களை திரிக்கிறது தானுடைய, வேறு எதுவும் இல்லை. திரிச்சு போட்டு திணிக்கிறார், திணிக்கிறதுக்காக தான் வந்து இவர் கதையை திரிக்கிறார். சரியா? இன அடையாளம் பண்ண எவ்வளோ விஷயம் இருக்குன்றது சாதாரணமாக தமிழ் எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ பிரச்சனை வந்து இலங்கையில் இனம் வந்து இன்னும் ஒடுக்குமுறைக்குள்ளாகி கொண்டான்னு இருக்குது. அதை பற்றி இவர் கதைக்கிறார் நட இல்லை, எந்த கதையும் இல்லை. சரியா? பூசி மொழுகிறது தான் இவற்றை முழு நேர வேலை. அதை ஸ்ரீதரன் சரியான முறையில் சொன்ன அது இவருக்கு கோபம் வருது. அங்கே ஏன் போய் சொல்கிறீங்களான்னு சொல்லி அங்கே ஏன் போய் சொல்றீங்க, தமிழாக்களை போய் இல்லை சொல்லணும். பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் முழு மக்களுடைய பிரதிநிதியும் பெரியன முதல்ல அவைக்கு தெரியணும் விஷயம். இலங்கையின் ஒரு பகுதியில் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நடக்குதுன்றது அவைக்கு தெரியணும். ஒன்று ஏன்னு சொன்னால் முழுக்க முக்காசி பேர் இப்போ புதிய அஹ், உறுப்பினர்கள் தான் வந்திருக்கிறார்கள், அப்போ அவைக்கு தெரியணும். ரெண்டாவது என்ன, நீங்கள் பாராளுமன்றத்தில் பேசினா அது ஆட்டோமேட்டிக்காக மக்கள்கிட்ட தான் போக போகுது. நீங்கள் மக்கள்கிட்ட மட்டும் தனியாக பேசி கொண்டு வந்து என்ன நடக்க போகுது? மக்கள் தன்னிட்ட பேசுறதுக்கு அடுத்தவங்க இல்லை. பாராளுமன்றத்தில் போய் கதைக்கிறது தான் மக்கள் வந்து அவரை தெரிவு செய்து விட்டுருக்கிறார்கள். அதை விட மக்களுக்கு தெரியும் தெளிவாக என்ன என்னதை கதைக்கணும் பண்ணுறேன்னு சொன்னால் இப்போ இது இது முதல் முறை இல்லை. சரியா? இது மூன்றாம் தடவை பாராளுமன்றத்துக்கு போகிறார். சரியா? அப்போ அவருக்கு ஓட் போட்ட மக்களுக்கு தெரியும். சரியா? ஒரு யூடியூப் சேனல் இருக்கின்றதுக்காண்டியும் வாய் இருக்கின்றதுக்காண்டியும் எதுவும் வந்து கண்டபடி கழிச்சு கொள்ளலாது. சரியா? அஹ் இது முதல் விஷயம். அடுத்ததாக தமிழடியான் சொல்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அஹ் இந்த பாராளுமன்ற அமர்வு வந்து ஏற்கனவே அனுர ஜனாதிபதி அஹ், செய்த ஒரு உரை அடிப்படையில் தான் வந்து அமைந்தது அப்படின்னு சொல்லியும், அந்த உரையை வந்து தமிழ் அஹ், பாராளுமன்ற ஸ்ரீதரனோ சரி செல்வம் அடைக்கலநாதம் வந்து சரியாக கேட்கலைன்னு சொல்லியும், அதில் சொல்லப்பட்ட விடயங்களுக்கு ஏற்ற மாதிரி கதைக்காமல் இவ தங்கண்ட பாட்டில் ஏதோ கதைச்சு கொண்டு வரி நம்ம பழங்கதையில் கதைக்கணும் அப்படின்ற மாதிரி அடிச்சு பொறிச்சு தள்ளுறார்.
முதல் விஷயம் வந்து விளங்கணும், அனுர வந்து எங்கட பிரச்சனையை பற்றியும் கதைக்கவே இல்லை தன்னுடைய உரையில். சரியா? எங்கண்ட பிரச்சனையை பற்றி அவரே வாயை திறக்காம இருக்க நாங்கள் எதுக்கு அதை பற்றி அவர் அவற்ற பிரச்சனையை பற்றி வாயை திறக்கணும்? அவர் தண்டை பிரச்சனை தான் கதைச்சிருக்கிறார், தங்கள் சார்ப பிரச்சனை தான் கதைச்சிருக்கார். எங்களை பற்றி எதுவுமே அவர் வாயை திறக்க இல்லை. உண்மையிலேயே சரியான யூடியூப்பாக இருந்தால் இன்றைக்கு ஸ்ரீதரனில் புள்ள பிடிக்கிறவர் அனுரால் அண்டைய புள்ள புள்ள பிடிச்சிருக்கணும், ஏன் தமிழர்கள் பிரச்சனை கதைக்கிறேன்னு சொல்லி. ஆனால் இவர் என்ன செய்யணும்னு சொல்லி எப்படி இவர் உருட்டுவாருண்டா, அனுர நம்பிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். இது இப்படி அனுர சொல்ல முதல்ல இவர் ஆயிரம் மடங்கு அங்கே பாஞ்சு போய் நிற்பார், இது இப்படி தான் வரப்போகுது, கொஞ்சம் டைமை கொடுப்போம், எல்லாம் சரி வரும் அப்படின்ற மாதிரி உருட்டுவார். சரியா? அப்போ இதே இது ஸ்ரீதரன் கொடுக்கலாம் தானே, உருட்ட மாட்டார். ஏன்னா இங்கே என்ன இறுக்கி தான் பிடிப்பார். சரியா? இங்கே இறுக்கி பிடிக்கிறதான் தாண்டி அவதூறும் நக்கலும் தான் வந்து இவற்றை இதில் துணி வந்து அதிகமாக இருக்குது. அப்போ எங்கண்ட பிரச்சனைகளை தான் வந்து நாங்கள் கதைக்கலாம். மக்கள் வந்து ஸ்ரீதரனை வந்து வாக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்புறதுக்கு காரணம் மக்களோட பிரச்சனைகளை கதைக்கிறது தான். அடுத்து அவன் ஸ்ரீதரன் சொல்லியிருந்தாங்க, கோட்டபாய வந்து மக்கள் தான் கொண்டு வந்தாங்க, பெரிய இடம் பெருமெடுப்பில் கொண்டு வந்தார்கள். ஆனால் ரெண்டு வருஷத்தில் வந்து அனுப்பிட்டார்கள். அதே போல் இந்த ஆட்சியிலும் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற ஒரு சாரப்படத்தான் சொல்லியிருந்தார், நடக்கணுமன்றதுன்னு சொல்லலாம். ஆனால் அவர் நினைவுபடுத்தினார் அப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. சரியா? இதுக்கு வந்து அனுர அடியான் சொல்கிறார் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்படி ஒரு இதை சொல்கிறதாம் உதயன் அண்ணா எங்கேயோ யாழ்ப்பாணத்தில் பத்திரிகையில் கூட இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க, அடிக்கடி ஆறு தரம் அழிட்டாங்களா ஏழு தரம் அழிட்டாங்களான்னு சொல்லி. இலங்கை மக்களோட மனதை மனநிலையை புரிந்து கொண்ட எவருக்குமே அப்படி தான் யோசிப்பாங்க. அது சரியும் தான். இது ஏன் நின்று பிடிக்குமான்னு கேட்டால் இல்லையண்டே சொல்லிக்கொள்ளலாம். காரணம் இலங்கை மொத்த இலங்கை மக்களோட பிரச்சனையே இப்போ இலங்கையின் பெரும்பான்மை மக்களோட மனநிலையே இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்களா கொண்டு வருவாங்களா, அவங்களா அவங்களே கொண்டு வருவாங்க. எப்போ ஒரு காலமாக தான் அவங்க வளரணும், நாட்டை முன்னேற்றணுன்ற ஒரு சிக்னல் சரியாக கொடுத்துருக்காங்க. இல்லை, இப்போ இருக்கிற பிரச்சனையை வச்சு காலத்தை ஓட்டுறதான் வேண்டிய மொ மொத்த நோக்கமே அதுதான். சரியா? இங்கே அனுரா வந்துட்டாருன்றா மக்கள் மாறி மக்களோட மனநிலை மாறி இலங்கையில் முன்னேற்றணுமென்று கொண்டு வந்தது இல்லை. வேற ஒருத்தரும் போடுறதுக்கு இல்லை, அங்கே வாக்கு போடுறதுக்கு நாமளுக்கு போட இல்லாது, சஜித்துக்கு போடுறதுக்கு அதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் கொஞ்சம் பேர் போட்டவ வேறு தெரியவே இல்லை. ரணிலுக்கு போட போகிற ஏற்கனவே தண்டிட்டார், சஜித் இல்லை, இவர் இல்லைன்னா யாருக்கு போ போ போப்போம்? அதுவும் என்ன அனுராக்கு போப்போன்னு சொன்ன முதல்ல உடனே கொடுத்தவங்களா? இல்லையே. முதல் சுற்றில் அனுரா பெரிய ஐம்பது வீதத்துக்கு மேலே எடுத்தவரா? இல்லை. விளங்குதா? ரெண்டாம் சுற்றிலாம் எடுத்தவர். அப்புறம் என்ன அது அதில் வந்துட்டான்னு சொன்னால் அதை வச்சு கொண்டு தான் அதை முதலில் வச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டேன் ஜனாதிபதி ஆயிட்டேன், எனக்கு ஒரு வாய்ப்பை தாங்களென்று கேட்டு தான் வந்து பாராளுமன்றத்தை வந்து பெரும்பான்மை எடுத்தவர். சரியா? இதுதான் நடந்தது. மக்கள் மாறினான்னு சொல்லாதீங்கள், சூழ்நிலைகளாலையும் வேறு தெரிவுகள் இல்லாதாலையும் தான் வந்து சிங்கள மக்களை வந்து அரசாங்கத்தை என்றால் இதுவும் வந்து பிரச்சனைப்பட்டால் திருப்பி இதுதான் நடக்கும். சரியா? அந்த தெளிவு அனுராடியனுக்கு இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒன்று அவர் என்ன அர்த்தம் பண்ணா அவர் அனுராக்கு முட்டு கொடுக்குறாருன்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும், வேறு எதுவும் இல்லை. இவர் அனுராவில் இவருக்கு அக்கறை இருக்கான்னு இல்லை, முட்டு கொடுக்குற யாருமே அக்கறைப்படுறல, தங்கண்ட இதுக்கு தான் தங்கண்ட இதைத்தான் காட்டிக்கொள்ள போகின மொழியை வேறு எதுவும் இல்லை. சரியா? ஒரு ரசனையாக மொழியில் வச்சு கதைக்கிறதாலையும் சரி, நாலு பேர் கேட்குறான்றதுக்காண்டியும் இங்கே ஆட்கள் சொல்கிற கதையெல்லாம் உண்மை என்று எடுத்துக்கொள்ள இயலாது. அனுராடியன் சொல்கிறா தொடர்ச்சியாக அனுரா வந்து பதவியில் இருந்துட்டேன்னு சொல்லி சொன்னால் தமிழ் மக்கள் எல்லாரும் வந்து அனுராக்கு அனுரான்ற கட்சிக்கு தான் வாக்களிப்பார்களாம், எல்லாரும் அனுராவோடையே போய்விடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது வந்து நூறு வீதம் புள்ளி என்று சொல்லிக்கொள்ளலாம். இல்லை இவர் இதை ஆசைப்படுறார், இப்படி தான் தமிழ் மக்கள் போகணுமென்று ஆசைப்படுறாருன்னு தான் எடுத்துக்கொள்ள மொழியை. ஒரு நாளும் தமிழ் மக்கள் அப்படி போகிறதுக்குரிய வழி இல்லை. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வாக்கு அங்கே இங்கே வேறு வழி இல்லாமல் தகுதி இல்லாமல் எடுத்ததுக்கு எடுத்ததை வச்சுக்கொண்டு இவன் மிச்ச வாக்கையும் சுருட்டுறதுக்குரிய வேலையை தான் வந்து எங்கண்ட அடியான் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக அடைக்கலநாதன் வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்தியாவை பகைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு உரை ஒன்று ஆற்றியிருந்தார். அப்போ அது சம்பந்தமாகவும் வந்து உடனே அடியான் சொல்கிறேன்னு சொல்ல பாஞ்சி விழுந்தார். இவர் இந்த மாதிரியே சொல்லுவான், இலங்கை வந்து இப்போ இந்தியா பகைச்சி இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்டார். உண்மையை சொன்னால் இந்த கேள்வியை வந்து அரசியல் அறியாமையை தான் வந்து சொல்லுது. இந்தியாவை நிறைய இடங்களில் இலங்கை வந்து பகைச்சிருக்குது. இந்தியா உதவி வழங்குதுன்றதுக்கான இவர் சொல்கிறார், இந்தியா தான் உதவி எல்லாம் வழங்குதான் உண்டு. இந்தியா உதவி வழங்குறதுக்கு காரணமே பகைக்கக்கூடாது அல்லது பகையை குறைக்கணும்னு தான் வந்து இந்தியா காசு கொடுத்து கொண்டிருக்க இல்லையே. அதை விட தன்னுடைய தேவைக்காண்டியும் தன்னுடைய வல்லாதிக்கத்தை நிலைநாட்ட நிலைநாட்டவும் தான் வந்து கொடுக்குது. அது இந்தியா மட்டுமில்லை, உலகத்தில் எவ்வளோ பேர் கொடுத்து கொண்டாந்துருக்காங்க. அமெரிக்காவிலேருந்து உள்ள நாடுகள் எல்லாமே இது கொடுத்து கொண்டாந்துருக்குது. அதுக்காக அதெல்லாமல் இந்த பகைக்காமல் இருக்க இல்லை, சரியா? அது வேறு அரசியல், இது வேறு அரசியல், சரியா? இதுக்குள்ள முட்டு கொடுக்கத்தான் பண்ணுவோம், ஆனால் இப்படி கொண்டு வந்து மூடத்தனமாக முட்டு கொடுக்கக்கூடாது, சரியா? ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அடைக்கலநாதன் இந்த விஷயத்தை வந்து தனக்காக சொல்லிக்கிறார். அல்லது இவர் அனுராக்கு முட்டு கொடுக்குற மாதிரி அவர் இந்தியாவுக்கு முட்டு கொடுக்குற ஒரு ஆளாக இருக்கலாம், சரியா? அப்போ தன் விசுவாசத்தை, இந்திய விசுவாசத்தை காட்டுறதுக்காண்டி இந்தியா வெறுக்காதீர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் அவற்றை கதையை விடுவோம். உண்மையில இலங்கையில் என்ன நிலையில் இருக்குது? இந்தியா வெறுக்கிறார்களா இலங்கை மக்கள்னு கேட்டால் வெறுக்கிறார்கள். இலங்கைன்ற பெரும்பாலான சிங்களர்கள் வந்து ஓட் போட்டதுக்கு காரணம் வந்து, அதாவது என்பிபியை தெரிவு செய்ததுக்கு காரணமாக அவர்கள் சொல்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால் மூன்று விடயங்கள் சொல்கிறார்கள். ஒன்று, இந்தியாவில் இந்தியா வந்து வடகிழக்கில் அதிகமாக ஆளுமையாக காட்டுது, அதாவது இன்ஃப்ளூயன்ஸை வந்து காட்டுது அப்படின்னு சொல்லியும், நிறைய இந்திய திட்டங்கள் வந்து இலங்கைக்குள்ள ஊடுருவுதுன்னு சொல்லியும், அதே போல் வடகிழக்கு தமிழர்களுக்கு வந்து பதிமூன்று அப்படின்ற தீர்வு திட்டம் வந்து இந்தியா கொடுக்குது. இந்த மூன்றையும் வந்து இல்லாமல் பண்ணணுமென்று தான் நாங்கள் வந்து ஜேவிபிக்கு ஓட் பண்ணோம், அதாவது என்பிபிக்கு ஓட் போட்டோம் அப்படின்னு சொல்லியே நிறைய சிங்கள மக்கள் வந்து கடந்த தேர்தலில் ஓட் போட்டதை தாங்கள் ஏன் ஓட் போட்டோம்ன்றதுக்கு நிறைய யூடியூப்ல சிங்கள மீடியாக்கள் யூடியூப்களை வந்து கருத்தை தெரிவித்திருந்தார்கள். இது சாரப்பட நிறைய விடயம் காய்ச்சி இருந்தார்கள். அதாவது மொத்த இந்திய எதிர்ப்பு வெறுப்பண்டும் சொல்லிக்கொள்ளலாம். இப்போ இந்தியா வெறுக்கிறது சரியா பிள்ளையான்றது இங்கே கதை இல்லை. காரணம் எங்களுக்கு இலங்கையில் என்ன இருக்குன்றா இங்கே அடைக்கலநாதன் சொ இந்தியாவை பகைக்க வேண்டாமன்றதை கருத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அவர் முட்டு கொடுத்ததை வச்சுக்கொண்டு இவர் இன்னொரு முட்டு கொடுக்குறது வந்து பிள்ளை. ஏண்டா இலங்கையின் உண்மை நிலைமையை மறைக்கிறார் இவர் அடியான். உண்மை நிலைமை என்னன்றது எங்களுக்கு தேவை. சிங்கள மக்கள் வெறுக்கிறார்கள்னா வெறுக்கிறார்கள். அதான் ஒரு அரசாங்கம் வந்து கொடுக்குறதுக்காண்டி அங்கே எல்லாம் சரியாக வர போகல. அரசாங்கத்தின் கொஞ்சம் உதவி வர்றாருன்னு இந்தியாவுக்கு கொடுக்குறது காசு வாங்கிட்டினோம் உதவி திட்டம் நடக்குதுன்றக்காண்டி எல்லாம் இங்கே நல்லா நட்பாக இருக்கணும் வெறுக்கலைன்னு சொல்லி சொல்லிடலாது, சரியா? அப்போ இதுதான் விஷயம். இவர் தான் இந்த இவற்றை உருட்டு புரட்டெல்லாம் வந்து இந்த இந்த விதமாக தான் வந்து இருக்குது. ஓகே, தமிழ் அடியான் வந்து சுருக்கமாக என்னதை இவர் இதில் என்னத்தை இப்போ இவற்றை தொடர்ச்சியான வீடியோக்கள் மூலம் வந்து இவர் என்னத்தை கட்டமைக்கிறார் அப்படின்றது வந்து இதில் சுருக்கமாக சொல்லிக்கொள்கிறோம். என்னன்னு சொல்லி சொன்னால், இவர் தமிழ் தேசியம் சம்பந்தப்பட்ட அடையாளங்களை வந்து அழிக்கணும் அப்படின்றத ஒரு பக்கத்தில் குறி அணிக்கிறார். அதே போல் அந்த அழிக்கிற இடத்துல அனுரான்ற அடையாளத்தை புகுத்தணுன்றதான் இவற்றை முழு நேர ஒரு வேலையாக இருக்குது. அந்த வேலை இவர் கொடுக்கப்பட்டதாக கூட இருக்கலாம். இவர் ஒவ்வொன்றும் வந்து திட்டமிட்டு காய் நகர்த்துகின்றார். அதே போல் என்ன அந்த எதை தவிர்க்கும் இவர் வந்து எதை கதைக்கிறாரோ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் அளக்காதீங்கள். இவர் எதையெல்லாம் கதைக்காமல் தவிர்க்கிறாருன்றதை பாருங்கள். அதை வச்சு நீங்கள் அனுர அனுரவை நீங்கள் அதே மாதிரி அளந்து கொள்ளலாம். அடியான் தமிழ் அடியானை நீங்கள் அதை வச்சு அளந்து கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அவரை பற்றிய உண்மையான பிம்பம் கிடைக்கும். அவர் கதைக்கிறதை மட்டும் நீங்கள் ஆண்டு பார்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளும் இல்லைன்னு சொன்னால் அது வடிவ அதுக்குரிய தெளிவான அவர் திட்டமிடல பூசி மொழிகிறதுக்குரிய மாதிரி தான் அவர் வருவார். அதுக்கேற்ற மாதிரியான உதாரணமெல்லாம் அவர் தூக்கி கொண்டு வருவார். எங்கேயாவது உலகம், ஜனனி, பிக் பாஸ்லாம் கொண்டு வருவார், கவர்ச்சிகரமாக கொண்டு வருவார். நீங்கள் அதுக்கெல்லாம் விழுந்துடுவீர்கள். என்று சொன்னால் தமிழர்களுக்கு ஒரு பலவீனம் இருக்குது, வாய்க்கதையில் விழுகிறது விளங்குது. ஏதாவது நல்லா பெருசாக இழுத்து கதைச்சான்னு சொல்லி சொன்னால் இன்னொரு தாக்கி இழுத்து கதைக்கு தான் வந்து மிக கவனமாக இருக்கணும். நாங்கள் சொன்னால் அவனை இன்னொருத்தனை தாக்குறதுக்கு காரணமே தன்னுடைய கருத்தை திணிக்கிறது தான். சரியா? அதில் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எங்களுடைய கருத்து பொதுவாக உங்களை யோசிக்க சிந்திக்க வைக்கிற மாதிரி தான் இருக்குது. சொன்னால் நாங்கள் சிந்தித்து தான் கதைக்கிறோம். சரியா? அப்போ இவற்றை பிரச்சனை இதுதான். இவர் வந்து என்ன ஏற்கனவே இங்கே ஓட் விடையில் கொஞ்சம் விழுந்தது, கொஞ்சம் அங்கே இங்கே யாருக்கு போகிறோன்னு தெரியாமல் விழுந்ததையும் இன்னும் கொஞ்சம் அதை அதை முதல்ல வச்சுக்கொண்டு இன்னும் கொஞ்சம் கூட்டலாம் அப்படின்றதும் இனி வர்ற மாகாண சபை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முறைய ஒரு வகையை தான் வந்து இவர் பார்க்குறார். அதுக்கு என்ன இங்கே இந்த தமிழ் எம்பிக்கள் தேவையில்லை, அது வேண்டாம் இது வேண்டாம், எல்லாம் அனுரோட்டை வாங்கும் அப்படின்றதான் இவற்றை இவற்றை பொழிப்பு வந்து இவர் கடைசியாக சுற்றி எல்லாம் பிள்ளைய எல்லா எல்லா பிள்ளை சொல்லி எல்லா எல்லாம் பிள்ளை கண்டுபிடிச்சி முடிச்சுட்டு கடைசியாக எதுவுமே செய்யாமல் நிற்கிறவர்களாக தான் இவர் கை காட்டுறார். விளங்குதா? இது வரைக்கும் எதுவுமே செய்யாமல் ரெண்டு மாதம் ஆட்சியில் இருக்கிறவர்களாக தான் கை காட்டுறார். அதுக்கு இவர் சொல்கிற விளக்கம் எதுவுமே என்ன, நம்பிக்கை, போலியான ஒரு நம்பிக்கை தான். எங்களை பொறுத்த வரைக்குமே போலியான நல்லிணக்கத்தை விட உண்மையான இனவாதம் வந்து எவ்வளவோ மேல். அது சிங்களவர்களாக இருக்கட்டும் இல்லை தமிழர்களாகட்டும் அது பிரச்சனையே இல்லை. சரியா? இதுதான் வந்து அடிப்படையான விஷயம். இவர்கள் வந்து இவர்கள் எப்போவுமே இதுதான் செய்கிறார். உலகத்திலேயே வந்து அதிகமாக எல்லா இடத்தையும் நீங்கள் பாருங்கள், ஐரோப்பா இருக்கட்டும் வேறு எந்த இடத்தையும் பாருங்களேன், இடதுசாரி சிந்தனை வந்து பிரச்சனைகளை தீர்த்ததாக வரலாறு இல்லை. இருக்கிற பிரச்சனை இன்னும் கூட்டி தான் விட்டுருக்கு. ஏன் என்று சொல்லி சொன்னால் இந்த போலியான நம்பிக்கையில் விதைச்சு இன்னும் பிரச்சனையை தூண்டி விடுறது. விளங்குதா? இது இவை ஒரு இவை இந்த வேலையிலே இதுதான். சரியா? அப்போ மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள் இந்த மாதிரி நபர்களால். சரியா? இவைக்கு வந்து இவைக்கு எந்த ஒரு அனுபவம் இருக்காது. ஒரு ஆர்வ கோளாறு இருந்தால் சேனலை தொடங்கி போட்டு, சரியா, தங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கிற விஷயங்களை மட்டும் எடுத்து திரட்டி போட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயத்தை அடித்து விட்டுவார்கள். அதை இப்போ இருக்கிற சமூகத்தில் இருக்கிற மக்களும் வந்து மிக பலவீனமாக இருக்கிறார். அதாவது அவைக்கு அனுபவ அறிவுகள் கனவு குறைவு, அதோட வரலாற்று ரீதியான நிறைய விஷயம் தெரியாது. அவங்க தங்கண்ட வாழ்க்கையிலேயே போராடி கொண்டிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஏக்கம் ஒன்று இருக்கும், எவனாவது ஒரு யூடியூப்பில் நல்ல நல்ல விஷயத்தை வந்து சொல்ல மாட்டானா, எங்களுக்கு கொஞ்சம் அரசியல் அறிவு வேணும், என்ன நடக்குன்னு தெரியாதுன்னு தேடிக்கொண்டு இருக்க இவர்கள் தங்களை புழுத்தி கட்டிக்கிற மாதிரி காட்டி ஒரு நம்பிக்கையை விதைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து அப்படியே தங்கண்ட அந்த உண்மையான உள்நோக்க நம்பிக்கைகளை வந்து மக்கள் மக்களில் கொஞ்சம் கொஞ்சமாக விதைப்பார்கள். எப்படின்னு சொல்லி சொன்னால் சரியான கேஷுவலாகவே வச்சுக்கோங்க. தாங்கள் என்ன செய்கிறோம், உங்களை அடிமைப்படுத்துகிறோம், உங்களோட சிந்தனை திறனை மாற்றுறோம், எல்லாம் மங்கள் நடக்க போகுது சரியா அப்படின்ற ஒரு மாய பிம்பத்தை உங்களை கொண்டு வந்து பூத்துறோம்ன்ற பற்றி எதுவுமே ஒரு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் முகத்தை சிரித்து கொண்டே இதை செய்கிறார்கள்.